மகாலட்சுமிக்கு பிடித்த 5 ராசிகள், அந்த ராசிக்கு சொந்தக்காரங்க யாருன்னு இந்த வீடியோ மூலமாக பார்ப்போம். ஜோதிடத்தில் கூறப்படும் 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு தனி குணம் உண்டு. இதில் சில ராசிக்கு மகாலட்சுமி தேவியின் அருள் எப்போதும் இருக்கும். இவர்களுக்கு பணப்பற்றாக்குறை எப்போதும் வரவே வராது. ஜோதிடத்தில் கூறப்படக்கூடிய 12 ராசிகளில் மகாலட்சுமி தேவியின் சிறப்பு அருள் பெறக்கூடிய 5 ராசியினர் உண்டு. லட்சுமி தேவியின் அருளால் இவர்களின் குணநலன் சிறப்பாகும். பொருளாதார வளர்ச்சி அதிகமாவே இருக்கும். பல வகையில் நிதி நன்மைகளை பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட ராசிகள் யார் என தெரிந்து கொள்வோம். மேஷராசி. செவ்வாய் பகவான் ஆளக்கூடிய மேஷ ராசியினர் மிகவும் விடாமுயற்சி மற்றும் கடின உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இருப்பாங்க. மேலும் இவர்களின் வலிமையும் ஆற்றல் மிக்க செயல்பாட்டின் மூலம் வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பாங்க. வேலையில் எப்போதும் நேர்மையானவர்களாகவும் தலைமைத்துவம் நிறைந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு எப்போது மகாலட்சுமி தேவியின் அருள் அதிகமாவே கிடைக்கும் என்பதால் நிதி ஆதாயம் சிறப்பாகவே இருக்கும். ரிஷபராசி. மகாலட்சுமி தேவியின் நல்ல அருளை பெறக்கூடிய சுக்கிர பகவான் ஆளக்கூடிய ராசி இந்த ரிஷபம். இவங்களோட சொல், செயல் மற்றவர்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இவங்களோட இந்த நல்ல குணங்களால் மகாலட்சுமிக்கு இந்த ராசிக்காரங்களை ரொம்ப பிடிக்கும். இவங்க தன்னை சுற்றி பாதுகாப்பாக இருக்கக்கூடிய இடமாகத்தான் இவங்க வச்சிப்பாங்க இருப்பாங்க. இருப்பினும் எந்த ஒரு செயலையும் மிக நேர்த்தியாக செய்ய விரும்புவார்கள். இதன் காரணமாக பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இவர்களுக்கு ஏற்படுவதில்லை. மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் இயல்பிலேயே மென்மையானவர்களாக இருப்பாங்க. இவர்கள் பிறர் மீது பாசம் மற்றும் அக்கறை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களின் தனித்துவமான செயல்பாட்டின் மூலம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெறுவார்கள். இவர்களின் அறிவுத்திறன், கேள்வி கேட்கும் திறன் உள்ளிட்ட விஷயங்கள் இவர்கள் செய்யக்கூடிய வேலை, தொழில் போன்ற விஷயத்தில் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெறுவாங்க. இதனால் இவர்களுக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படாது. கன்னி ராசி. புதன் பகவான் ஆளக்கூடிய மற்றொரு ராசி கன்னி ராசி. இவர்கள் மிகவும் விசுவாசமானவர்கள். அதோடு தனித்துவமாக செயல்பட நினைக்கக்கூடியவர்கள். நேர்மையாகவும் எந்த ஒரு வேலையும் பகுப்பாய்ந்து செயல்படக்கூடிய இவர்கள் தனித்துவத்துடன் திறமையை பயன்படுத்துவார்கள். இதனால் இவர்களுக்கு கடின உழைப்பு தேவைப்படுவதில்லை. இவர்களின் சிறப்பான செயல்பாட்டால் வாழ்க்கையில் பெரிய உயரங்களை அடைகிறார்கள். எப்போதும் பிறருக்கு உதவ தயாராக இருக்கும் இவர்கள் மகாலட்சுமி அருள் அதிகமாக பெற்றிருப்பார்கள். துலாம் ராசி. சுக்கிர பகவான் ஆளக்கூடிய துலாம் ராசி. இந்த ராசிக்காரங்க நபர்கள் அனைவரையும் அனுசரித்துச் செல்லக்கூடியவர்கள்.
இவர்களுக்கு இயற்கையாகவே சொகுசு வாழ்க்கை அமையும். அவர்களும் அதே எதிர்பார்ப்பார்கள். அதோட இவர்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு தன்மையுடன் எப்போதும் செயல்படுவார்கள். இவர்களின் இனிமையான குணம் தமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி கையாள்வது என சிறப்பாக தெரிந்து வைத்திருப்பார்கள். இதனால் எந்தவிதமான தகராறும் பிரச்சனைகளும் வராது. மேலும் மகாலட்சுமி தேவியின் அருளால் நிதிநிலை சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றிருப்பார்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த Jothida Alangaram சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனா தட்டுங்க. நன்றி.